சார், இப்போ ஐஆர்டிசியை பொறுத்த வரைக்குமே நிறையபடியான கம்ப்ளைண்ட்ஸ், புகார்ஸ் நிறைய வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதற்கான நடவடிக்கைகளை எடுத்த மாதிரியே தெரியல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. உங்களுடைய பார்வை என்ன?
சார், முழுக்க முழுக்க ஒரு தவறான செய்தி. இந்தியன் ரயில்வே பொறுத்த வரைக்கும் சார், 2024-25 அந்த ரேஷியோ எடுத்து பார்த்தீங்கன்னா 6645 கம்ப்ளைண்ட்ஸ் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு IRCTC food quality complaints. அதில் 1341 கம்ப்ளைண்ட்ஸுக்கு கேசஸ் போட்டு அதுக்கு ஃபைன் இம்போஸ் பண்ணிருக்கிறாங்க. அது இல்லாமல் 2995 கம்ப்ளைண்ட்க்கு சீரியஸ் வார்னிங் இஷ்யூஸ் பண்ணிருக்கிறாங்க. 1547 கம்ப்ளைண்ட்ஸ்க்கு சூட்டபிள் ஆக்ஷனு அட்வைசர்ஸ் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அந்த ஃபுட்டோட குவாலிட்டி ஏற்றணும் சொல்லி. அது இல்லாமல் மீதி 762 கம்ப்ளைண்ட்ஸ்க்கு அதர் மெஷரில் அவங்களுக்கு வார்னிங்கும் ஆக்ஷனும் எடுத்திருக்காங்க. சார், அது நீங்கள் குற்றச்சாட்டு மட்டும் சொல்கிறீங்க சார். நான் இந்த தருணத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்தியன் ரயில்வே பொறுத்த வரைக்கும் ஒரு 15 வருஷம் முன்னாடி என்ன இருந்துச்சு, இப்போது 15 இயர்ஸாக இந்தியன் ரயில்வே என்ன இருக்குது சார்? நம்ம சாதாரண ஒரு ட்ரெயின் பார்த்துருக்கோம், ஏசி கோச்சஸ் பார்த்துருக்கோம். இந்தியன் ரயில்வே போன வாரம் பிரைம் மினிஸ்டர் பெங்களூர் வந்து 3 வந்தே பாரத்தை இனாகிரேட் பண்ணாங்க. ஆக மொத்தத்தில் இந்தியன் ரயில்வேக்கு 150 Vande Bharat express government of India பேசஞ்சர்ஸ்க்கு, எல்லா தரப்பு பேசஞ்சர்ஸ்க்கு அது கொடுத்துருக்குறாங்க. அந்த தருணத்தில் நான் MGFA Jafar Ali, member Southern Railway Users Consultative Committee, நான் பிரைம் மினிஸ்டருக்கும் ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ்ஜிக்கும் நன்றியும் பாராட்டியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் சார். அது இல்லாமல் சார், வெறும் வந்தே பாரத்தை நம்ம பார்க்குறோம், இந்தியா மட்டும் கிடையாது சார். இந்த தருணத்தில் நான் இது சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். Indian railway not only for India, உலகத்துக்கே த்ரூ அவுட் the world அவங்க கோச்சஸும் போகீஸும் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க சார். அது ஸ்பெசிஃபிக்காக சொன்னோன்னா 3800 போகீஸ் வேர்ல்டு வைடாக எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியன் ரயில்வே. இது மக்களுக்கு இது தெரியல. மெட்ரோ கோச்சஸ் பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலியா, கனடாக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. போகீஸ் பொறுத்த வரைக்கும் யூகே, சவுதி, ஃப்ரான்ஸ், ஆஸ்திரேலியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பேசஞ்சர்ஸ் கோச்சஸ் இந்தியாவோட குவாலிட்டிக்கு நோ காம்ப்ரமைஸ், அந்த பிரைம் மினிஸ்டரோட ஒரு இனிஷியேட்டிவ் இருக்கு இல்லையா, அதனால் உலகத்துலேருந்தா நம்மளுக்கு ஆர்டர்ஸ் வருது. பேசஞ்சர்ஸ் கோச்சஸ் பொறுத்த வரைக்கும் முசம்பி, பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, கோச்சஸ் இல்லாமல் லோகோமோட்டிவ் இன்ஜின்ஸ் கூட வேர்ல்டுக்கு நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். Mozambique, Senegal, Sri Lanka, Myanmar, Bangladesh, Republic of Guinea, இது எல்லா நாட்டில் இந்தியா தயாரிக்கக்கூடிய போகீஸு, கோச்சஸ்ஸு, மெட்ரோ கோச்சஸ்ஸு, அது இல்லாமல் இன்ஜின்ஸு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
இப்போ நீங்க இவ்வளோ நம்ம எக்ஸ்போர்ட் பண்றோம், எல்லாமே பண்றோம். ஆனா ரயில் பயணிகளுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கேத்த மாதிரி இங்க ட்ரெயின் விடுறாங்களா? ட்ரெயின் அதற்கான ஏற்பாடுகள் நம்ம என்ன பண்றோம்?
சார் எல்லாம் பாருங்க சார், அப்போ சமீபத்தில் சொன்னேன், வந்தே பாரத் பொறுத்த வரைக்கும் every state has more than 10 Vande Bharat. இந்த வந்தே பாரத்தோட கான்செப்டை ரிலீஜியஸோட காரிடார்ஸ், business காரிடார்ஸ், வேலை இல்லாத ஆளுங்க அந்த டிஸ்டன்ஸுக்காக போகாத பட்சத்தில் அவங்களுக்கும் எல்லா வசதி கொண்ட அனைத்து ரயில்கள், அனைத்து வகையான இந்தியன் ரயில்வேயோட சேவைகள், எல்லா காரிடார்ஸ், எல்லா ஆஸ்பெக்டில், எல்லா ஊர் டச் ஆகிற மாதிரி எல்லா இடத்துல பண்ணிகிட்ருக்காங்க. இன்னும் ஒரு அட்வான்ஸ் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் சார். இந்தியாவுக்கு ஃபர்ஸ்ட் ஹைட்ரோஜன் ட்ரெயின் சூனாக லான்ச் ஆக போகுது. நேற்று கூட யூனியன் ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ்ஜி அவங்க எக்ஸ் பக்கத்தில் அது ட்விட்டராக போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் சார், நீங்கள் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ட்ரெயின் கூட ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள் அடுத்த மாதம் கூட இன்ட்ரடியூஸ் ஆகிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இந்தியன் ரயில்வே பொறுத்த வரைக்கும் சார், சேஃப்டி செக்யூரிட்டியில் நோ காம்ப்ரமைஸ். சமீபத்தில் போன மாதம் யூனியன் ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ்ஜி ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. 74,000 coaches throughout the country, எல்லா கோச்சஸில் per coach 4 CCTV high resolution cameras install பண்ணுறதுக்கு ஆர்டர்ஸ் இஷ்யூ பண்ணிட்டாங்க. இந்த கேமராவோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன சார், 100 kilometers per hour கூட அந்த கேமரா கிளாரிட்டியாக கேப்சர் பண்ணும். 0% லைட் இருந்தால் கூட அந்த கேமரா கிளாரிட்டியாக கேப்சர் பண்ணும். அது இல்லாமல் இது கவஜ் ஆட்டோமேட்டிக் ட்ரெயின் ஸ்டாப்பிங் சிஸ்டம் சொல்லி அந்த கவஜ் ஆக்சிடென்ட் ஆகக்கூடாத வகையில் அந்த சிஸ்டம் கூட ட்ரெயின்ஸில் இன்ஸ்டால் பண்ணாங்க. இந்த தருணத்தில் யூனியன் ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ்ஜிக்கு நான் member southern railway users consultative committee நான் நன்றியும் பாராட்டியும் தெரிவித்துக் கொள்கிறேன் சார். வணக்கம்.